Chennai Greenway சாலையில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் அதிமுக புரட்சித் தலைவி அணியினர் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர்.
முதன்மை மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்று அயராது பாடுபட்டவர்.
அதன் நேரலையை தற்போது பார்க்கலாம்.
எங்களையெல்லாம் துயரக்கடலில் ஆழ்த்திவிட்டு போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அன்னை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்திருக்கிறார்கள். இந்த மறைவிற்கு பின்பாக அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் வந்தது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அனுதினமும் வழங்கிய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மானுடைய மர்ம மரணம் கோடிக்கணக்கான தமிழ் நெஞ்சங்களிலே சந்தேகத்தை எழுப்பியது. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இயற்கையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவ மறையவில்லை, கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற ஆறா துயரத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த துயரத்தை போக்கிடவும் உண்மை நிலையை உலகத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் கொண்டு வந்துவிடவும் மத்திய அரசின் வாயிலாக சிபிஐ விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குரல் கொடுத்தார்கள். அப்படி குரல் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த மாநில அரசு மைய அரசிற்கு சிபிஐ விசாரணை வரவே கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்யக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்ற சசிகலாவும் சசிகலாவுடைய குடும்பம் முழுவதுமே கட்சியிலிருந்தும் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கையை முன்வைத்தோம். இதற்கு இடையில் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் நாங்கள் பேசுவதற்கு தயார் என்று அவர்களாகவே ஒரு குழுவை அமைத்து ஊடகங்களிலேயும் பத்திரிகையிலேயும் அறிவித்தார்கள். தன்னோடு இருந்த நீண்ட காலமாக உடனிருந்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகிறார்களே என்பதற்காக அவர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி நாங்களும் இந்த பேச்சுவார்த்தைக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவிலே ஏழு பேர் உறுப்பினர்களாக நாங்கள் இங்கே அறிவித்தோம். இப்படி அறிவித்த பின்பு உடனடியாக முதலில் அறிவித்தவர்கள் அழைப்பார்கள் என்று நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் அதற்கு மாறாக இந்த இரண்டு நாட்களும் ஒரு குழப்பமான நிலையிலேதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு குழப்பமான நிலையிலே சொல்லுகின்ற கருத்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஒரு தலைவர் சொல்லுகிறார், நாங்கள் இன்னும் குழுவே அமைக்கப்படவில்லை, யார் யார் உறுப்பினர் என்றே தெரியவில்லை என்று சொல்லுகிறார். ஏற்கனவே திரு வைத்தியலிங்கம் அவர்கள் குழு அமைக்கப்பட்டது என்று அவரே அறிவிக்கிறார். அந்த குழுவிலே உறுப்பினராக இருக்கின்ற ஒருவர் இன்னும் குழு அமைக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார். ஒரு பேச்சுவார்த்தை என்கின்ற பொழுது கோரிக்கையை வைப்பதோடு மட்டும் நின்று கொண்டு பேச்சுவார்த்தையில்தான் கருத்துக்களை பரிமாற வேண்டும். அதுதான் ஒரு தார்மீகமான நிலைப்பாடு. எவ்வளவு கருத்துகள் வேறுபாடுகள் இருந்தாலும் பேச்சுவார்த்தை நாம் நடத்துவோம் என்று வந்துவிட்டால் நமக்குள்ள இருக்கிற உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தி கொண்டு பேச்சுகள் நடத்தினால்தான் அந்த பேச்சு பேசுவதற்குரிய சூழலே உருவாகும். அப்படி கட்டுப்பாடற்ற சூழ்நிலையில் ஒரு சில தலைவர்கள் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லுவதனால் எங்களுடைய எண்ணம், இவர்கள் இவர்களுக்குள்ளாகவே குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இவர்களுக்குள்ளாகவே முடிவெடுக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள், இவர்களை வேறு யாரோ இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வேறு யாரோ இயக்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் எப்படி முறையாக சூமோட்டாக இந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்குரிய சூழல் அவரிடத்திலே ஏற்படுத்த முடியும்? அப்படி பேசினாலும் கூட வெளியில் சென்று யார் இயக்குகிறார்களோ அவர்கள் சொல்லுவதை கேட்டு வந்துதான் மீண்டும் பேசக்கூடிய ஒரு சூழலில், ஒரு நிர்பந்தத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். எனவே நாங்கள் ஏற்கனவே கூறியதைப் போல ஏற்கனவே இந்த தர்ம யுத்தத்தில் வைக்கப்பட்ட இரண்டு கோரிக்கைகள், ஒன்று இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய மர்ம மரணம் குறித்து விசாரணையை சிபிஐக்கு மாநில அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை முதன்மையான கோரிக்கை. அடுத்ததாக இந்த கட்சியே அழிக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்ற சசிகலாவும் சசிகலா குடும்பத்தோடும் அனைவரும் கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகள் தான். அவர்கள் வேறு எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கோரிக்கை தான், வேற எந்த நிபந்தனையுமே கிடையாது. இந்த இரண்டு நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டு விட்டால் நாங்கள் முழுமனதாக எந்த கருத்தையும் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்று நமது எம்ஜிஆர் பத்திரிகையிலே வந்திருக்கிறது, அம்மா வகுத்த வழியில் கழகத்தையும் ஆட்சியும் காத்திடுவோம், சின்னம்மா டிவி தினகரனுக்கு தோளோடு தோள் நிற்போம். இது எங்கிருந்தோ வருகிறது. இதற்காகத்தான் இது தேவையில்லை. இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றிவிட்டால் எந்த நிபந்தனைகளும் வைப்ப தயாராக இல்லை என்பதை மட்டும் ஊடகங்களின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.